வணக்கம். இது அருந்ததியர் உரிமை குரல் செய்தி. வாசிப்பது சி வெள்ளையன். நேற்று ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை சார்பாக செம்பராம்பட்டு கிராமத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள இரவு பாடசாலை பிள்ளைகளை சந்தித்து உரையாடியதுடன் கல்வியின் மகத்துவத்தை எடுத்துரைத்தார் ரங்கப்பனூரை சேர்ந்த நிர்வாகி திரு கோ பூமிநாதன் அவர்கள். உடன் இரவு பாடசாலை ஆசிரியை சி சந்தியாவும் கல்வி பற்றி பேசினார். அத்துடன் செம்பராம்பட்டில் இரவு பாடசாலை பிள்ளைகளுக்கு நோட், பேனா, பென்சில் போன்ற எழுத்து உபகரணங்களையும் வழங்கப்பட்டது. நிதி பங்களிப்பு திரு கோ பூமிநாதன், ரங்கப்பனூர் ஒருங்கிணைப்பு தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை நிர்வாகம். நன்றி. மேலும் தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை நிர்வாகம் சார்பில் ஒன்பது கிராமத்தில் இரவு பாடசாலை நடக்கின்றது. வருகின்ற தை பொங்கல் அன்று பிள்ளைகளுக்கு கல்வியை சார்ந்து விளையாட்டுப் போட்டிகள் வைத்து அதில் வெற்றி பெறும் மாணவ மாணவ செல்வங்களுக்கு நமது சமுதாயத்தைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள், அரசு துறை அதிகாரிகளை வரவைத்து அவர்கள் கையால் பிள்ளைகளுக்கு பரிசு தர இருக்கிறது.
டியூஷன் வரீங்கல்ல இரவு பாடசாலைக்கு, இனி ரெகுலராக வரணும். ரெகுலராக வந்து உங்கள் வீட்டு ஹோம் ஒர்க்கு ஸ்கூலில் தராங்க இல்லையா, அதை இங்கே வந்து உக்காந்து எழுதிட்டு மிஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு ஏதாவது சந்தேகம்னா அவங்ககிட்ட கேளுங்க, சரியா?
Yes sir.
அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. பொங்கலுக்கு வந்து நம்ம விளையாட்டு போட்டி ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால் திருக்குறள் ஒப்பிக்கிறது, போயமு ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சுது, சரியா? உங்களுடைய தனித்திறன் என்னவோ அது அந்த மாதிரி உங்கள் மிஸ்கிட்ட சொல்லுங்க. இங்கே இந்த பாப்பாட்ட சொன்னீங்கன்னா அது எதுன்னு சொல்லுவேன். நாங்கள் நாலு முறை இனிமேல் வருவோம். வந்து யார் இருக்குன்னு ட்ரைனிங் கொடுத்துட்டு விளையாட்டு போட்டி இங்கே தான் வைக்கிறோம். அதாவது செல்லம்பட்டு, பாவாலம், செம்பராம்பட்டு மூணு சேர்த்து இங்கே தான் ஒரு சென்டர் பாயிண்ட் ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ டெய்லி ரெகுலராக வரணும், சரியா? இப்போ இன்றைக்கி நோட்டு பென்சில் வாங்கினதை விட இன்னும் பெரிய புக்கெல்லாம் கொடுக்குதா இருக்குது. நல்லா யார் திருக்குறள் சொல்கிறீங்களோ நல்ல ஒரு டேலண்டான பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஆனால் எல்லாருமே வரணும். படிப்புனா என்னன்றது நம்மளுக்கு யாருக்கு எங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது உதவினா கேளுங்க, நாங்கள் செய்ய ரெடியாக இருக்கோம், சரியா? நம்ம அமைப்புலேருந்து எது எந்த உதவி வந்தாலும் செய்ய ரெடியாக இருக்கிறோம்.
என் பேரு தானஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செம்பராம்பட்டு ஊரிலே படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்கிறேன். இனிய உளவாக இன்னார கனி இருப்பாக அறங்கற்றற்றே. இனிச்சொல் இருக்கும்போது நற்சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயும் அது போன்றது. செல்வத்துச் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்து எல்லாம் தலை. நன்றி.
என் பெயர் ஆர் கோபிகா. ஊராட்சி ஒன்றிய செம்பராம்பட்டு பள்ளி. திருக்குறள்: அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயின பயனென்கொல் வாரிடுவ நட்டார் தொழில். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் தற்கார் உதவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும்.
தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை சார்பாக நடத்தப்படுகிறது.
இருள் சேர் இருள்வினையும் சேரார் இறைவன் பொருள் பொருள் சேர் புகழ் புரிதல்.
அருந்ததியர் சமுதாய சொந்தங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.